கஷ்டப்படுத்துற புள்ள இருக்கிறதுக்கு இல்லாம போறதே நல்லது.
என்னக்கா இப்படி சொல்லிவிட்ட?
நேராக எடுத்துக்க. இந்த வயசுலையும் கஷ்டப்பட்டு தான் கஞ்சி குடிக்கிறேன். உட்காந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு நமக்கு என்ன தெரியாதா? அவங்க நல்லா இருக்கட்டும் அவங்க நல்லா இருக்கட்டும்னா மொத்தத்தையும் இழந்து அவங்களுக்கு எல்லாம் செய்கிறோம். கடைசியில் நம்ம நல்லா இருக்காமன்னு கூட திரும்பி பார்க்கறதில்ல. அப்புறம் நம்ம என்னத்தை சொல்கிறது?
அப்படின்னா இன்னைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா நீ போக மாட்ட அப்படிதானே?
அது
என்ன அதுன்னு இழுக்கிற? போவியே போக மாட்டியா? அதை சொல்லு. சுந்தரி அக்கா, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா?
என்னங்கப்பா?
அக்கா, உங்க பொண்ணை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சாங்க்கா.
தம்பி என்னப்பா சொல்றீங்க? போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா? என் பிள்ளை என்ன தப்பு பண்ண பிடிச்சிட்டு போறதுக்கு?
என்ன ஏதுன்னு தெரியலக்கா, இந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டேன். அதான் உங்களுக்கு தெரியுமா என்னமோ தெரியலன்ட்டு தான் ஓடி வந்தேன் சொல்லிட்டு போலான்னு.
சாந்தி, இவர் என்ன இப்படி சொல்றாரு? என் பிள்ளைக்கு என்ன இதுன்னு தெரியலையேம்மா. போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காமல.
எனக்கா எனக்குமே ஒன்றும் புரியலக்கா. ஏதோ வேற ஏதோ பிரச்சனைனா போய் என்ன ஏதுன்னு கேட்கலாம். எனக்கெல்லாம் போலீஸ்னாலே அள்ளு விட்டுரும். போலீஸ்னா என்னக்கா பண்றது?
ஐயோ ஆண்டவனே, எனக்கு ஏன்னா இப்படி நிம்மதி இல்லாத பொழப்புன்னு தெரியல. போன ஜென்மத்தில் அந்த அளவுக்கு நான் யாரையும் கொடுமைப்படுத்தியிருக்கேன் போல. அதுதான் இந்த ஜென்மத்தில் நான் இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் போல இருக்கு. சாவர நிமிஷம் வரைக்கும் அனுபவிச்சு தான் சித்திர வச்சு ஆளா இதை சாவணும் போல. பா அடிச்சு கடிச்சு போட்டாங்களாப்பா.
என்னன்னு தெரியலக்கா, கூட்டிட்டு போனாங்களாமா அப்படின்னு தான் என் ஃப்ரெண்டு சொன்னான். அதுதான் உங்ககிட்ட சொல்லுவோன்னு சொல்லி ஓடி வந்தேன்.
ஐயோ ஆண்டவனே, இப்போ என்ன பண்ணுறது? சந்தி வா சந்தி, போயிட்டு வந்துருவோம். வா சந்தி.
ஐயோ அக்கா, எனக்கெல்லாம் போலீஸை பார்த்தாலே அள்ளு விட்டுருங்கக்கா. நான்லாம் வரலக்கா, வேற எதுக்கா இருந்தா கூட வருவேன். ஐயோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே பயங்கா.
என்ன சந்தி இப்படி பண்ற? வா சந்தி.
அக்கா தப்பா எடுத்துக்காதக்கா, எனக்கு அதெல்லாம் பற்றி ஒன்றும் தெரியாதுக்கா. நம்ம ஓனர் இங்கே தான் இருக்காரு. ஓனர்கிட்ட போய் கேட்டுப்பாரு. ஓனர் எதுவும் வந்தாருன்னா கூட்டிட்டு போவ.
ஐயோ சரி போய் பார்க்குறேன்.
தம்பி, நீங்க நெசமா சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா? இதுல போய் யாராவது பொய் சொல்லுவாங்களா? உண்மைதான்க்கா. ஐயோ என்ன ஏதுன்னு தெரியலையே. நமக்கு போலீஸ்னா சின்ன வயசுல இருந்தே பயம். நம்ம வேற எப்படி துணைக்க போறது? அக்கா வேற பாவம் அழுதுகிட்டே போகுது. ஐயோ
ஏ அஞ்சலி சீக்கிரம் போடு.
இப்போ கைவலி இருக்காத்த?
இந்த இடத்துல தாம்மா வலிக்குது, ஏதோ முரடு கட்டின மாதிரி இருக்குது.
அத்தை, நான் உங்களுக்கு நீ விட்றதெல்லாம் நீ விட்டுருவேன் அத்தை. ஆனால் உங்களுக்கு வயசு வேற ஆயிடுச்சு, கையெல்லாம் வேற சுருங்கிருச்சு. நான் போட எண்ணெயை போட்டு நீவி அப்புறம் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா அப்புறம் அது வேற. அவர் வந்தோடனே ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோமா?
ஐயோ அப்பா, ஆஸ்பத்திரி போனால் அதுக்கு வேற தனி செலவாகுமேம்மா.
இல்லத்த, கையை ஏதாவது நீவி ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா பயமாக இருக்கு, அதான்.
சரிம்மா அப்ப நான் விடு.
தா ரெண்டு பேரும் பாலை உள்ளே வச்சு விளையாடாதீங்க, எதுலையாவது பட்டு இது உடஞ்சிரும். கம்முன்னு வச்சுட்டு கீழே உட்காந்து விளையாடுங்க.
அம்மா அவ பால் போடும்போது மட்டும் நீ எதுவுமே சொல்ல மாட்டேம்மா. நான் பால் போடும்போது மட்டும் தான் நீ இப்படி சொல்ற.
அவனு இல்லை, ரெண்டு பேருமே பால் போட்டு விளையாடாதீங்க. கண்ணாடியில் எதுவும் பட்டுச்சுன்னா கண்ணாடி உடஞ்சிரும். டிவி எல்லாம் இருக்குது, அப்புறம் உங்கள் அப்பா வந்து அடிப்பார். உட்காந்து விளையாடுங்கன்னு இல்லைன்னா வெளியே போய் விளையாடுங்க. வெளியே போய் விளையாடுங்கன்னா வெளியே விளையாட மாட்டேன், உள்ளே வந்து ஆடுறேன்றீங்க. ஆ
ஏம்மா அம்மா சொல்றாளம்மா, வெளியே வச்சு விளையாடலாம்ல. வெளியே கொசு கடிக்குதா பையே.
போச்சு போச்சு, உங்க அப்பா வந்துட்டாரு. ஓடுறத பாத்தீங்களா அத்தை? நான் மட்டும் சொன்னேன்னா ரெண்டு பேரும் வாய்க்கு வாய் அடிப்பாங்க. நான் இல்லைன்னா எப்படி இது பண்றாங்க பாத்தீங்களா?
வாடா தம்பி.
என்னம்மா கையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஐயே முரடு கட்டினாப்புல இருக்கடா, அப்படியே வலிக்குது. அதான் நீ விட சொன்னேன், வா கை கால்லாம் சுருங்கி இருக்குல்ல அத்தை, அதை போட்டு நீவி ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு மருமக சொல்லிட்டு இருந்தா.
ஆமாங்க, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வாங்களா அத்தைய?
சரி போயிட்டு வருவோம்.
ஆமா இடம் விற்கிறதா போனீங்களே, யாரோ வராங்கன்னு, என்னடா ஆச்சு?
அவன் ஏதோ ரெண்டு நிலத்தை தான் விற்கிறான்னு பார்த்தா திடீர்னு நாலு நிலத்தை விற்கிறேன்றாமா.
நாலு நிலத்தை விற்கிறேனாரா? என்னங்க சொல்றீங்க?
பெரிய இடத்து சம்பந்தம், நகை போடணும் வைக்கணும், அதனால நாளையும் வித்தாதான் சரியா இருக்கும் அப்படின்றான். அப்புறம் உனக்கு என்னடா பண்ணுவ, மொத்தத்தையும் வித்து கொடுத்துட்டு வெறும் ரெண்டே ரெண்டு நிலம் தான் கிடக்கும், அதை வச்சு நீ என்ன விவசாயம் பண்ணி என்ன சம்பாதிப்ப அப்படின்னா பரவாயில்ல அதெல்லாம் பாத்துக்கிறோம் அப்படின்றான்.
ஏங்க இடத்த விற்கிறதே தப்பு தான். ஆனாலும் நாலு இடத்த வித்துட்டா அப்புறம் எப்படிங்க?
சொன்னா அந்த பையன் அதை கேட்கவே மாட்டிக்கிறான். இதுலயும் அவன் பொண்டாட்டி புருஷனுக்கு தப்பாம வந்து இருக்குதுன்னு சொல்லணும். புருஷன் வந்து பொண்டாட்டி பேச்ச மீறாம கேட்கறா, அப்படி பொண்டாட்டியும் புருஷன் பேச்ச மீறாம கேட்கறாங்க. ரெண்டு பேரும் முடிவெடுத்துறாங்க, நம்ம சொன்னா கேட்கறது இல்லைன்னு.
என்னடா இது, ஏதோ ஆசைக்கு நகை போடுறான், அவங்க என்ன அது வேணும்னா கேட்டாங்க.
அண்ணன் பூமாரிக்கு மட்டும் நாலு இடத்த விற்று நான் போடணும் வைக்கணும்னு யோசிக்குது. ஆனால் எனக்கு இன்ன வரைக்கும் எதுவுமே போடணும்னு யோசிக்கவே இல்லை. இவரும் பாவம் தானே, இவருக்கு மட்டும் யார் என்ன பண்ணுறா? ஒரு கஷ்டம்னா கூட யார்கிட்டேயும் கேட்காம இன்ன வரைக்கும் அவர் பாட்டுக்கு தான் இருக்காரு. சொந்த கல்லையே இன்ன வரைக்கும் என்னை அது செய்ய இது செய்யன்னு ஒரு நாளும் உன் அண்ணன் வீட்டில் அதை செய்யலை இதை செய்யலைன்னு கேட்டதே கிடையாது. இப்படியாப்பட்டவருக்கு ஒன்றுமே இன்ன வரைக்கும் அண்ணன் செய்யலை. ஆனால் இப்போ வரவங்களுக்கு எல்லாத்தையும் விற்று செய்யணும்னு நினைக்கிது. இவருக்கும் நான் வண்டி வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா எனக்கு அதெல்லாம் வேணாம், உங்களுக்குன்னு ஏதாவது சேர்த்துக்கணும், எனக்கு காலம் முழுக்க நான் இப்படி இருந்துக்கிறேன்றாரு. இவருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்க கூட முடியாமல் நான் இருக்கேன். ஆனால் பூமாரிக்காக எல்லாமே செய்யணும்னு அண்ணன் நினைக்குது.
சரிம்மா கிளம்பு, ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம்.
வீட்லயே எண்ணெய் போட்டு நீவனா சரியா போயிடும். என்ன பண்ணுறது, அதை இதை நீவி கை இதாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? கல்யாணம் வேற வச்சிருக்காங்க, கூட மாட ஒரு வேலை வெட்டி பார்க்கலாம்னா முடியுதா? சரி ஆ போயிட்டு வருவோம்.
சரி உமா போயிட்டு வரேன், பிள்ளைங்களை பாத்துக்க.
ம் சரிங்க. அண்ணன் என் பிள்ளைங்க பிறந்தப்ப கூட எதுவுமே செய்யலை. இவர் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு பூமாரிக்காக எல்லாத்தையும் விற்று பண்ணணும் வைக்கணும்னு யோசிக்கிறாரு. இதுலேருந்தே தெரியுது அண்ணனுக்கு பூமாரினா வசதி. அவள் படிச்சிருக்கா, வேலைக்கு போகிறா. நான் என்ன படிக்க வச்சேன்? என் அம்மா அப்பா இருந்து என்னை இப்படி விடுவாங்களா? என் அண்ணனாக இருக்கவும் தானே இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. சரி.
வாங்கம்மா, எப்போ வர சொன்னா எப்போ வாரீங்க? இல்லைங்கம்மா, வீட்டில் வேலை இருந்துச்சு, அதான் வர முடியல. ஓ சரிம்மா, நாளைக்கு பொண்ணு வீட்டிலேருந்து நம்ம வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க. வரும்போது வீடெல்லாம் சுத்தமாக இருக்கணும். இந்த ஒற்றை அண்டி கிடக்குது, துணிமணிலாம் துவைக்கணும் வைக்கணும். நான் ஒரு ஆளை என்னால் எந்த பார்க்க முடியல. அதான் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துருவீங்கன்னு பார்த்தேன். ரெண்டாயிரம் ரூபா வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதானம்மா, எல்லா வேலையும் பார்த்துறேம்மா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வீடெல்லாம் சுத்தமாக இருக்கணும், வெளியில் புல்லெல்லாம் வெட்டி விட்டு நீட்டாக இருக்கணும். சரிங்கம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என் பையனை வர சொல்லி வெளி வேலை உள் வேலைன்னு பார்த்துக்கிறேன். சரி போங்க, போய் வேலையை பாருங்கள். இந்நேரத்துக்கு என் புருஷன் இருந்திருந்தா அவரு தான் பையன் கல்யாணம்னு சொல்லிட்டு வேலை வெட்டியே பார்ப்பாரு. நம்ம என்ன பண்ணுறது, ஒத்தாலாக கடந்துக்கிட்டு. சரி, இவங்க வீட்டு வேலையை பார்த்தாங்கன்னா நாளைக்கு வரவங்களுக்கு ஸ்வீட்டு காரம்லாம் கொடுக்கணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு கடைக்கு போயிட்டு வருவோம்.
நாளைக்கு வேற மாப்பிள்ளை வீடு பார்க்க போகணுன்றாரு உங்க அண்ணன். எனக்கே பயமா இருக்குது, எப்படி இருக்குமோ என்னவோ தெரியல. பெரிய பணக்கார சம்பந்தம். கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்து உங்க அண்ணனுக்கு தூக்கமே இல்லை போ. என்ன பண்றது ஏது பண்றது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒரே படபடப்பா இருக்குது.
அடடா, கல்யாண பிள்ளைய பாத்திரம் கழுவ வச்சாச்சா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ஏன் மகா என்னைய கூப்பிட்டா நான் வந்து செய்ய போறேன். எதுக்கு எல்லாம் ஒத்தால கிடந்துக்கிட்டு நீயே எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? இதுல வேற கல்யாண பிள்ளைய வேற அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்லிக்கிட்டு.
நான் போய் சொல்லிட்டேன், நீ போய் உட்காருமா நான் வேலையை பார்த்துக்கிறேன்னா கேட்கவே இல்லை. என்ன பண்ணுறது, நீங்கள் ஒத்தலை கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் போட்டு பார்க்குறீங்க, நான் சும்மா உட்காந்து என்னால் வேடிக்கை பார்க்க முடியாதுன்ட்டு உட்காந்து நான் வேலைக்கு தரேன் நீங்கள் கழுவுங்கன்றேன். நம்ம என்னத்தை சொல்கிறது?
ஆமாம், நம்ம வீட்டில் இருக்கும்போது எல்லா வேலையும் பார்க்கணும் வைக்கணும் தான். அதுக்குன்னு கல்யாண நேரத்தில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் கல்யாணத்தப்போ உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிறதா? நேற்று தான் நான் இந்த வேலையெல்லாம் முடித்தேன். இந்தா உனக்கே தெரியுமே, என் புருஷனுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தேன். பட்ட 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 பட்டன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டது. நானே இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் மாற்றி மாற்றி செய்வோன்னு பார்த்தேன். இரநூறுவா கொடுத்த வேகத்து மின்னல் வேகத்தில் எல்லா வேலையும் முடிச்சு விட்டது. எப்படி எப்படியெல்லாம் கழுவுனதுன்னு தெரியல. பாத்திரமும் சும்மா இப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்பு எடுத்து உள்ள வை, எடுத்து உள்ள வையே அப்படின்னு வச்சுட்டது.
அண்ணன் அதெல்லாம் வேலை செஞ்சிருவாரு. இங்கே அப்படி இல்லைல்லக்கா, நம்மளே எல்லாம் செய்யணும்.
ஏன் நீயே தான் இழுத்து போட்டு பார்க்கணுமா? ஏன் உமாவை கூப்பிட வேண்டிதானே? செல்வி வாயாடியை கூப்பிட வேண்டிதானே? வாயிலேயே எல்லாத்தையும் வடச்சு விட்டுருவா. அவளையும் கூப்பிட்டுனா இழுத்து போட்டு வேலை வாங்கிட வேண்டிதானே?
ஆளாளுக்கு வீட்லயே வேலை இருக்கும்க்கா. இந்த வேலையை எதுக்கு பிள்ளைங்க தலையில சுமைய சேர்த்துக்கிட்டு அப்படின்னு தான் நானே செய்யறது.
ஆமாம் ஆமாம்,
நீங்க எப்ப கல்யாண தேதி குறிக்கிறீங்க?
எல்லாம் கலந்து பேசணும். சின்ன வயசுல அரவிந்தும் பூமாரியும் பிறக்கும் போதெல்லாம் எதுவுமே யோசிக்கல. இப்போ பாருங்க, ஒரே நேரத்தில் இதுங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் வச்சா இங்கே போகிறதா அங்கே போகிறதான்னு எல்லாருமே குழம்ப போகிறாங்க பாருங்க.
அதுவும் சரிதான்க்கா. சொந்த பந்தெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. இந்த கல்யாணத்துக்கு வரதா அந்த கல்யாணத்துக்கு வரதான்னு தான் இருப்பாங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா, ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மடையில் வச்சுட்டா ஒரே செலவாக முடிஞ்சு போயிடும். எப்படி?
அதுவும் நல்லா தான் இருக்கு. ஆனா மாப்பிள்ளை வீட்டில் ஒத்துக்கணுமேக்கா.
அட, ரெண்டு கல்யாணமும் ஒரே இடத்துல வைக்கும்போது ஆள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டால் போதும். நல்லா பெரிய மண்டபத்தில் கல்யாணம் பண்ணலாம், வைக்கலாம்.
ஒரே கல்யாண செலவா முடிஞ்சு போயிடும். பேசாட்டுக்கு நான் என் ம வீட்டுக்கார்ட்ட சொல்லி சந்தோஷக்கிட்ட பேச சொல்றேன் பாரு.
சரி, எப்படின்னு பாப்போம். ஐயா உள்ள வரலாங்களா?
வாங்க சுந்தரியம்மா, என்ன ஆச்சு? ஏன் அழுதுட்டே வரீங்க?
ஐயா சாமி, என் பிள்ளைய போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா சாமி. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க தான் எப்படியாவது உதவி செஞ்சு என் பிள்ளைய வெளியே கொண்டு வரதுக்கு உதவி செய்யணுங்க.
என்னம்மா சொல்றீங்க? என்ன பிரச்சனை முதல்ல? என்ன ஆச்சு?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க சாமி. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேங்க. இலை கொண்டு போய் இடைக்கு போடுவோன்னு எடுத்துட்டு வந்தேங்க. அப்ப அந்த மூத்த தம்பி தான் சொன்னார் இந்த மாதிரின்னு. கேட்டோன்னே எனக்கு உயிரே இல்லைங்க. எனக்கு வேற எங்க போய் யார்கிட்ட கேட்டாலும் நான் வர மாட்டேன் நீ வர மாட்டேன்றாங்க. நீங்க தான் ஐயா எனக்கு உதவி செய்யணும். பெத்தவங்களை கஷ்டப்படுத்துற புள்ள இருக்கிறதுக்கு இல்லாம போறதே நல்லது.